Good evening friends. இந்த ஆடியோவில் நம்ம இன்றைக்கி Nifty fifty and Sensex அதுக்கான போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் பார்க்கலாம். நேற்று தாங்க நான் சொன்னேன் இந்த இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி அறுபத்தொம்போதை தொடும் அப்படின்னு, தொட்டாங்க. நேற்று சொல்லி இருபத்தி நாலு மணி நேரம் கூட ஆகலை. மார்க்கெட் கண்டிப்பாக ஒரு பியர் ட்ரெண்டில் இருக்குது, கண்டிப்பாக இந்த இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி அறுபத்தொம்போதை தொடும் அப்படின்னு சொன்னேன். இன்றைக்கி மூன்றரை மணிக்கு தொட்டுட்டு ரிவர்ஸ் ஆகிருக்கு. ஐயோயோ, என் வாயிலேருந்து எந்த வார்த்தையும் சொல்லக்கூடாது பொழுகுதே, என்னங்க அப்படியே நடக்குது. நேற்று தாங்க சொன்னேன். இன்றைக்கி மார்க்கெட்டு ரொம்பலாம் இல்லை, ஒரு பத்து பதினஞ்சு பாயிண்ட்டுக்குள்ளே தான் கேப் டவுன் இருந்தது. சாரி, கேப் அப் இருந்தது அஞ்சு ஆறு பாயிண்ட்டு. அங்கேருந்து இறங்க ஆரம்பிச்சுதுங்க மார்க்கெட்டு. ஒரு ஒன் சைட் மார்க்கெட்டு பாருங்கள், இங்கேருந்து இறங்க ஆரம்பித்தான். ஒம்போதே கால்லேருந்து நம்ம இந்த சப்போர்ட்டெல்லாம் மதிக்கவே இல்லை இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு. அதுக்கப்புறம் செகண்ட் சப்போர்ட்டை மதித்தான் இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி சாரி இருபத்தஞ்சாயிரத்தி எங்கேங்க அது இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இந்த இந்த சப்போர்ட் வரும்போது நான் ஒரு கால் கொடுத்தேன். இந்த ஒரே ஒன்று தாங்க கால் சைடில் கொடுத்தேன். கால் சைடில் போய் இதை எடுங்க, மார்க்கெட் தொட்டுட்டு கண்டிப்பாக மேலே போகணும்னு. நல்லா மார்க்கெட் மேலே போச்சு. இங்கேயே ஒரு பதிமூணு பாயிண்ட்டு கிடச்சிது இந்த கேண்டிலில். இது மேலே போகும்போது அதுக்கப்புறம் அது இறங்கிடுச்சு. ஏன்னா நான் தான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்ல, எப்போ அந்த சப்போர்ட்டை ரெசிஸ்டண்ட்டாக மாறிடுதோ தொட்டுடுதோ அப்போ விட்டுடணும்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா இவன் இங்கே தொட்டுட்டு மேலே போயிட்டு அதுக்கப்புறம் தான் கீழே வந்தான். இந்த இடத்துல ஒரு பன்னெண்டு பாயிண்ட்டு பிடிச்சாச்சு. அதுக்கப்புறம் இந்த அடுத்த செகண்ட் சப்போர்ட் இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றம்பதையே டச் பண்ணிவிட்டு ஒம்போதுலேருந்து பதினொன்று முக்கால் வரையும் அந்த லைனையே டச் பண்ணி டச் பண்ணி வந்தான். நான் ஆல்ரெடி பல தடவை சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, அதாவது ஒரு சப்போர்ட்டை ஸ்ட்ராங்காக உடச்சி ஒரு பியர் கேண்டில் வந்தால் கண்டிப்பாக பிஇ சைடில் போயிடணுன்னு. இங்கே உடச்சான், இது கன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டான். அதுக்கப்புறம் மார்க்கெட் ஃபர்தராக இறங்க ஆரம்பிச்சிச்சு. இந்த ரெசிஸ் இந்த சப்போர்ட்டு ரெசிஸ்டண்ட்டாக மாறினதுக்கப்புறம் அது போகவே இல்லை. இன்றைக்கி இன்றைக்கி எல்லாருமே என் என் சைடில் இருக்க எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே இன்றைக்கி சரியான ப்ராஃபிட். எல்லாம் அஞ்சாயிரம் ஆறாயிரம் நாலாயிரம், ரொம்ப லோயஸ்ட்டு ப்ராஃபிட்னால் மூணாயிரத்தி முந்நூறுரூவா தான் ஒருத்தர். அவங்க மட்டும்தான், அதுவும் அவங்க லேடி, அவங்க மூணாயிரத்தி முந்நூறுரூபா மட்டும்தான் ரொம்ப லோயஸ்ட்டு இன்றைக்கி ப்ராஃபிட். எல்லாருமே இன்றைக்கி பிஇ சைடில் பூந்து விளையாடி இருக்காங்க. நான் ரெண்டாயிரத்தி எட்நூறுரூபா ப்ராஃபிட் பண்ணேன். அவ்வளோதான் என்னால் முடிஞ்சுது. ஏன்னா எனக்கு ஒரு ஃபியர் இருந்துக்கிட்டே இருந்தது. அது இல்லாமல் நான் ரெண்டே ரெண்டு ட்ரேடு தான் பண்ணேன். இந்த ஒரு ட்ரேடு கால் சைடில் எடுத்தேன், இந்த ஒரு சைடு புட் சைடில் எடுத்தேன். ஏன்னா அது தொட்டுச்சு. நான் சொல்கிற லெவலில் நானே எடுக்கலைன்னா அப்புறம் என்னத்துக்குன்ட்டு இந்த இதை தொடும்போது நான் எடுத்துருந்தேன். ஒரு பிஇ சைடு கரெக்டாக தொட்டுது, தொட்டோன்னுமே எடுத்துட்டேன். மார்க்கெட் அதுக்கு மேலே போகல, அப்படியே தொட்டுட்டு அப்படியே கீழே இறங்கிடுச்சு. நான் இது க்ளோஸ் ஆகும்போதே க்ளோஸ் பண்ணிட்டேன். நான் வெயிட் பண்ணுற அந்த ஹேபிட்டே என்கிட்ட கிடையாது. நான் பல தடவை சொல்லியிருக்கேன்ல, அந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டிலில் என்ன ப்ராஃபிட் எனக்கு வருதோ என்ன லாஸ் வருதோ அதை நான் புக் பண்ணிப்பேன்.
இதுதான். அதனால தான் என்னால் வந்து பெரிய லெவல் லாஸுக்கும் போக முடியாது, பெரிய லெவல் ப்ராஃபிட்டுக்கும் நான் போக மாட்டேன். ஏன்னா அது உங்களுக்கு தெரியும், என்னை ஃபாலோ பண்ணுற முக்கால்வாசி பேர். நான் என்னுடைய லாஸஸை ரெக்கவரி பண்ணுற ப்ராசஸில் இருக்கேன், பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது பண்ண முடிஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. இந்த மாதிரி ஒரு பிரின்சிபலோடு இருக்கிறதுனால தான் மார்க்கெட்டில் நான் சஸ்டைன் ஆகிட்டுருக்கேன் அப்படின்றது என்னுடைய நம்பிக்கை. ஸோ இந்த ரெண்டு இடம் அவ்வளோதான் மார்க்கெட்டு. இந்த இந்த இடத்த வந்து என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், அதாவது என் ஃப்ரெண்ட்ஸுனால் அவன் காலேஜில் படிக்க படி என் பழக்கம். அவன் இந்த கேண்டிலில் இந்த கேண்டில் தொடுத்து, அதாவது இந்த சப்போர்ட்டை ரெசிஸ்டண்ட்டாக மாறினதுக்கப்புறம் அவன் கேட்டிருந்தான் இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு அது தொட்டுச்சுன்னா எடுக்கலாமான்னு. ஏட்ரா, ஏன்னா மார்க்கெட்டில் பெரிய பீரிஷ் கேண்டில் வந்திருக்கு, மார்க்கெட் கண்டிப்பாக மேலே போகிறதுக்கு வாய்ப்பு கம்மி. இந்த லைனை கட் பண்ணி மேலே போயிடுச்சுன்னா விட்டுரு, இந்த லைனுக்கு முன்னாடியே இருந்தால் எடுன்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி அவனுக்கு எவ்வளோ ப்ராஃபிட் தெரியுமா? மூணு லட்ச ரூபாய் கிட்ட ப்ராஃபிட்டுங்க அவனுக்கு. அவன் ஸ்கேல்பர். அப்போ ஸ்கேல்பரோட ட்ரேடு அவங்களோட குவான்டிட்டி எந்த லெவலில் இருக்குன்றதை நீங்கள் புரிஞ்சிக்கணும். அப்போ அவங்க டிமேட்டில் எவ்வளோ அமௌண்ட் வச்சுருப்பாங்கன்றதெல்லாம் நம்ம அதை நினச்சாவே முடியாது. அதுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு தைரியம் வேணும். ஒரே ஒரு ட்ரேடு, ஒரே ஒரு இவ்வளோ குவான்டிட்டி அடித்தா லக்கு, போச்சுன்னா அக்கௌண்ட்டு வாஷ் அவுட்டு. மூணு லட்ச ரூபாங்க. இங்கே பாருங்க, இங்கே ஆரம்பிச்சது பன்னெண்டே காலிலேருந்து மார்க்கெட்டு இறங்கி தள்ளிடுச்சு. அவனுக்கு இந்த இடம்லாம் வரும்போது ஒரு பியர் ஒரு பயம் வந்திருக்கு. ஆனால் அவன் இந்த இந்த பன்னெண்டரையோட க்ளோஸ் பண்ணியிருக்கானா என்னன்னு தெரில. எனக்கு வாட்ஸ்அப்பில் மட்டும் அமுச்சிக்கிறான், ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரமோ சம்திங் அப்படின்ட்டு. அதாவது மூணு லட்ச ரூபா, அதில் ரெண்டு லட்ச ஏதோ ஒரு லாஸ் ஆகிருக்கு, மீதி இவ்வளோ ப்ராஃபிட் பண்ணியிருக்கான் இந்த கேண்டிலில் ஃபஸ்ட் கிளாஸ். ஆனால் அவன் ஸ்கேல்பர், பொசிஷன் ட்ரேடர்லாம் கிடையாது. அது ஞாபகத்தில் வச்சுங்க. அவன் குவான்டிட்டி அப்போ எவ்வளோ எடுத்திருப்பான்னு பாருங்கள். இந்த கேண்டிலில் எவ்வளோ வந்திருக்கும்? ஒரு பாயிண்ட் வந்தாவே எவ்வளோ வருங்க? சும்மா ஒரு நூறு ஆயிரம் ஷேர் இருந்தாவே ஒரு பாயிண்ட் இறங்குனாவே ஆயிரம் ரூபாய். அப்போ மூணு லட்ச ரூபாய் கிட்ட வருதுன்னா அவன் எவ்வளோ குவான்டிட்டி வாங்கியிருக்கணும்? எப்போ நினச்சாவே பயமாக இருக்குது. இது ஓகே, ஃபேவரபுளாக நடந்துடுச்சு. ஆப்போசிட்டில் நடந்திருந்தா அதெல்லாம் நினச்சா தான் கடு பயமாக இருக்குது. அதனால தான் இந்த ஸ்கேல்பர்ஸ்னாவே அப்படியே நெஞ்சை நிமித்தி நடக்கிற அந்த தோனி அவங்களுக்கு மட்டும் பொருந்தும். வந்தால் வருது, இல்லைன்னா போகுது அப்படின்ற மைண்ட் செட்டில் இருக்கவங்க பாருங்கள், தைரியம் என்ன மாதிரி தைரியம். மூணு லட்ச ரூபாங்க ஒரு நாளில். எந்த ஒரு பெரிய பெரிய மினிஸ்டரோ இல்லை எம்பியோ இல்லை யாராலையுமே ஒரு நாளைக்கு அவ்வளோ சம்பாதிக்க முடியுமா? மார்க்கெட் தருது.
ஸோ அது அதுதான் இன்றைக்கி எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதுவும் என் ஃப்ரெண்டு, அவன் பேர் சதீஷ். இன்றைக்கி எனக்கு வேறு ட்ரீட் இருக்குது, கூப்பிட்ருக்கான் ட்ரீட்டுக்கு, அது போனோம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என் அதாவது என் சைடில் ப்ராஃபிட் அப்படின்னு சொல்கிறத விட மிகப்பெரிய ப்ராஃபிட், அதாவது லோயஸ்ட்டு ப்ராஃபிட்னாவே நான் சொன்னேன்ல, அந்த மூணாயிரத்தி இரநூறு என்னமோ சொன்னேன்ல, சென்செக்ஸில் ஒரு லேடி எடுப்பாங்கன்னு, அவங்க தான் லோயஸ்ட்டு. மீதி எல்லாருமே above five thousand, four thousand eight hundred அந்த ரேஞ்சில் தான் இருந்திருக்காங்க இன்றைக்கி. ஏன்னா மார்க்கெட்டு டோட்டலாகவே காலி, புல் அப்படின்ற பேச்சுக்கே இடம் இல்லை மார்க்கெட்டில். இன்றைக்கி டிஐஸ்லாம் பாவம், அவங்க என்ன வாங்கினாங்க என்ன பண்ணாங்க ஒன்றும் தெரில. இன்றைக்கி மார்க்கெட் ஏன் இந்த அளவுக்கு இறங்குச்சு? ரெண்டு நேற்று யூஎஸ் மார்க்கெட் இல்லை, அங்கே ஏதோ லீவு. அவன் இன்றைக்கி இப்போ வரையும் ஏழ்நூறு எட்நூறு பாயிண்ட் இறங்கியிருக்கான். இன்றைக்கி மார்க்கெட் இந்த அளவுக்கு பயங்கர வீக்னஸ், அதாவது ட்ரெண்டையே உடச்சிடுச்சு. டவுன் ட்ரெண்டு அப்படின்ற அந்த பொசிஷனுக்கு உள்ளேயே போயிட்டான். இனி மார்க்கெட்டு என்ன ஆகும்னு தெரியல. இன்றைக்கி டோட்டலாக இன் இவ்வளோ பெரிய செல்லிங் வர்றதுக்கு காரணம் ஹெவி செல்லிங் வந்து throughout across the board market ஃபுல்லாகவே ஒரே சென்டிமெண்ட், செல்லிங் சென்டிமெண்ட்டு. அப்புறம் மார்க்கெட் குளோபல் மார்க்கெட்டெல்லாம் பயங்கர வீக். எந்த மார்க்கெட் வேர்ல்டில் போய் இண்டெக்ஸ் எடுத்து பார்த்தாலும் எல்லாம் நானூறு பாயிண்ட்டு கீழே, ஒருத்தன் கூட குறைஞ்ச குறைஞ்சது நானூறு முந்நூறுக்கு கீழே எவனுமே கிடையாது, எல்லாம் லாஸ். எஃப்ஐஎஸ் கண்டினியூஸ் செல்லிங் மூணாவது பாயிண்ட்டு. நாலாவது டெக்னிக்கலாக வந்து மார்க்கெட்டு அந்த சப்போர்ட்டை இழந்துடுச்சு. அந்த மு நானூற்றி ஐம்பது நானூறு சப்போர்ட்டெல்லாம் ஸ்ட்ராங்காக உடச்சிடுச்சு. ஹெவி ஹெவி வெயிட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய Reliance, H D F C, I C I C I, Tech Mahindra, Axis எவனும் ஒன்றும் சஸ்டைன் பண்ண முடியல, எல்லாரையும் போட்டு தாக்கிட்டானுங்க. கடைசியாக ஒரு பாயிண்ட்டு, எப்போவுமே இன்வெஸ்டர்ஸ் வந்து அதிகப்படியாக ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ எல்லாருமே இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கோல்டை நோக்கி போகிறாங்க, குறையுது இன்வெஸ்ட்மெண்ட்டோட அந்த ஸ்ட்ராட்டஜி பவர் வந்து குறையுது. இது கன்க்ளூடாக தெரியுது. ஏன்னா இந்த மாதிரி மார்க்கெட் இறங்கும் போது கோல்டு எல்லாம் இன்றைக்கி பிச்சின்னு போயிருக்கும், நம்ம அதை பார்க்கவே வேணாம். கோல்டு கண்டிப்பாக எப்படியோ ஒரு நாலு நாலாயிரத்தி எழுநூறு டாலர் ரவுண்ட்ஸுக்கு போயிருக்கும், கண்டிப்பாக போயிருக்கும். அது பார்ப்போம், உள்ளே போகும்போது அது பார்க்க தானே போகிறோம். ஸோ இன்றைக்கி மார்க்கெட்டை கதற விட்டாங்க. புல் அப்படின்ற பேரே இன்றைக்கி இல்லை மார்க்கெட்டில். எல்லாம் புல்லிஷ் வந்து பியரோட கஸ்டடியில் ஜெயிலில் பிடிச்சி போட்ட மாதிரி போட்டாங்க. எனக்கு இதுதாங்க க அப்படியே இதுவாக என்ன சொல்கிறதுனே தெரியல. நேற்று தாங்க சொன்னேன், ஒன் டே கேண்டில்னு இந்த இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி அறுபத்தொம்போது வந்து கண்டிப்பாக டச் பண்ணும் அப்படின்னு நேற்று சொல்லி இன்றைக்கி இருபத்தி நாலு மணி நேரம் கூட ஆகலை, வந்து தொட்டுட்டான்.
ஐயோயோ கடவுளே, என்ன ஆக போதோ தெரில. மார்க்கெட் மார்க்கெட்டு இது இன்றைக்கி நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் இன்றைக்கி ட்ரேடிங் பண்ணுறோம், லாஸ் வந்து இன்னையோட இது தலை முழுகிட போகிறோம். ஆனால் இன்வெஸ்டர்ஸோட மைண்டை செக் பண்ணுங்கள், அவங்களோட மனநிலைமை இன்னையோட போயிடுமா? எவ்வளோ நாள் தாக்கு பிடிக்கணும்? எவ்வளோ நாளுக்கு அப்புறம் அது மேலே வரணும்? இன்னும் எவ்வளோ கீழே போகும்? ரொம்ப கஷ்டங்க அவங்களோட லைஃபு ஜேர்னி. இப்போ நம்மளாவது இன்றைக்கி பரவாயில்ல, இவ்வளோ மார்க்கெட் டவுன்லேயும் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு, அஞ்சாயிரம், மூணு லட்சம், பத்தாயிரம், ஒம்பதாயிரம் இப்படியெல்லாம் எடுத்திருக்காங்க. இன்வெஸ்டர்ஸு பாவம் எல்லாம் லாஸில் தான் இருக்கும். எல்லா ஸ்டாக்குமே இன்றைக்கி த்ரூ அவுட் மார்க்கெட் பாருங்கள், எல்லாமே கதற விட்ருக்கு. பேங்க் எக்ஸு எட்நூறு பாயிண்ட்டு, மிட் கேப் நிஃப்டி முந்நூற்றி நாற்பத்தேழு பாயிண்ட்டு, ஃபின் நிஃப்டி முந்நூற்றி பதினெட்டு, இந்தியா விக்ஸு இன்க்ரீஸ் ஆகிடுச்சு, நிஃப்டி நெக்ஸ்ட் ஃபிஃப்டி ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி மூணு பாயிண்ட்டு, போ சென்செக்ஸு ஆயிரத்தி அறுபத்தஞ்சி, பேங்க் நிஃப்டி நானூற்றி எண்பத்தி ஏழு, நம்ம நிஃப்டி ஃபிஃப்டி முந்நூற்றி ஐம்பத்தி மூணு. இந்த மாதிரி அக்ராஸ் the board market ஃபுல்லாகவே, வேர்ல்டு மார்க்கெட்டும் இன்க்ளூடிங் தான், எல்லாமே ரத்த கலரில் இருக்குது. பாருங்களேன், பாருங்கள், எல்லாம் ரத்த கலர். இப்போ நடக்கிற டேக்ஸு முந்நூற்றி எழுபத்தி நாலு பாயிண்ட் டவுனு, சிஎஸ்சி நூறு பாயிண்ட், இந்த சிஎஸ்சிலாம் நூறு பாயிண்ட்டு, இந்த எஃப்டிஎஸ்சிலாம் நூற்றி பதினாறு பாயிண்ட்டு. லாஸஸ் வந்து என்றைக்கா பார்த்துருக்கீங்களா? அதிகப்படியாக இவனுங்க ரெண்டு பேரும் அந்த முப்பது இல்லைனா இருபது இதுக்குள்ளே தான் இருப்பாங்க. இவங்களே நூறு நூற்றி பதினாறு பாயிண்ட்டு போகிற அளவுக்கு மார்க்கெட்டில் அவ்வளோ பீரிஷ்னஸ் இருக்குது. யார் காரணம்? அந்த நாட்டாம ட்ரம்ப். நிக்கி பாருங்கள், ஐநூற்றி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பாயிண்ட், ஆங்ஸங்கு எழுபத்தாறு. இந்த ஷாங்காய் எப்போவுமே இந்த லெவலில் தான் இருப்பான். நம்ம என்எஸ்சி நிஃப்டி கோல்டு பார்க்கலான்னு சொன்னல, பாருங்கள் கோல்டு, அடேங்க அப்பாடி அப்பா, நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு புள்ளி ஏழு ஜீரோ டாலர் அவுன்ஸில் ட்ரேட் ஆகுதுங்க. அதாவது நாலாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு ஹை. இன்னைக்கு கோல்டெல்லாம் எங்கேயோ போயிட்டுருக்கும் அதோட ரேட்டு ஒரு கிராமே. காப்பர், சில்வர் எல்லாம் பிச்சுக்கிட்டு ஏறிக்கிட்டு இருக்குது. கடவுளே, நம்ம இந்தியன் மார்க்கெட்டை, ஈக்விட்டி மார்க்கெட்டை கடவுள் தான் காப்பாற்றணும். மனுஷனாலாம் முடியாது இனிமேல், கடவுள் தான் வரணும். என்னங்க இது கதற கதற அடிக்கிறாங்க மார்க்கெட்டை. ஒம்போதே கால்லேருந்து மூன்றரை வரையும் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு பாயிண்ட் இறங்குது நிஃப்டி. நிஃப்டி ஃபிஃப்டி இந்த மாதிரி இறங்கிருந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி தான் ஒரு ஒன் ஒரு பர்சன்ட் ஒன்று புள்ளி முப்பத்தெட்டு பர்சன்டேஜ். இது எவ்வளோ இன்வெஸ்டர்ஸ் எவ்வளோ ப்ராஃப் எவ்வளோ லாஸஸை கொண்டு வந்திருக்கும் தெரியுங்களா இன்றைக்கி மார்க்கெட்டில். இது நாலு ட்ரில்லியனில் பல ட்ரில்லியன் இன்றைக்கி காணா போயிருக்கும் நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டில் மார்க்கெட்டில். நிஃப்டி ஃபிஃப்டியில் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு. நம்ம சப்போர்ட் இந்த ஒரு இடம் கால் கொடுத்த, இந்த இடம் ஒரு பிஇ கொடுத்த, இந்த இடம்லாம் யூஸ் பண்ணவங்களுக்கு செம ப்ராஃபிட். இதுதான் நிஃப்டி ஃபிஃப்டியில் இன்றைக்கி நடந்த போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு. சென்செக்ஸில் வரலாம்.
சென்செக்ஸ்லேயும் அதே கதை தான். சென்செக்ஸ் வந்து நான் போட்ட அந்த மூணு சப்போர்ட்டெல்லாம் உடச்சி எண்பத்தி ரெண்டாயிரத்தில் வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கான். சென்செக்ஸ்லாம் கதற விட்டுருக்குதுங்க இன்றைக்கி. யாரெல்லாம் கால் சைடில் போய் மாட்டினாங்களோ அவங்கெல்லாம் காலி, டோட்டலாக காலி. சென்செக்ஸில் இந்த இடம் எடுத்தாங்க, இந்த இடம் எடுத்திருக்காங்க, இந்த இடம் எடுத்திருக்காங்க. இதே தாங்க அங்கேயும் நிஃப்டி ஃபிஃப்டிலையும் அப்படியே அச்சடிச்ச மாதிரி இங்கே எப்படி இருக்கோ அங்கேயும் அதே மாதிரி தான் இருக்குது. ஒரு இதுவும் இல்லை. என்ன ஒன்று, இவன் நம்ம சப்போர்ட்டெல்லாம் உடச்சிக்கிட்டு வெளியே அது பாட்டுன்னு அம்பு தூக்கி எய்தா எப்படி ஆகுமோ அது மாதிரி அப்படியே ஒரு வேல் இறங்கியிருக்கு கீழே, பூமியில் இறங்குன மாதிரி இங்கே வந்து முட்டு கொடுத்துருக்கு கடைசி நேரத்தில். இன்னமும் ஒரு ரெண்டு ஹவர் இருந்தால் இந்த எண்பத்தி ஓராயிரத்தி நூற்றி நாற்பத்தொன்னே வந்திருக்கும் சென்செக்ஸ். இன்றைக்கி ஒரு வழி பண்ணிடணும் தான் நினச்சி மார்க்கெட்டை எஃப்ஐஎஸ் பண்ணிட்டாங்க போலுக்குது. இன்றைக்கி போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு சென்செக்ஸில் இதுதான். நம்ம சப்போர்ட் இது ஒன்று எடுத்துகிட்டு மேலே போச்சு, இங்கே ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ரெசிஸ்டண்ட்டை சப்போர்ட்டு ரெசிஸ்டண்ட்டாக மாறினதுக்கப்புறம் இங்கே எடுத்திருக்காங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் நான் எந்த ஒரு இதுவுமே கொடுக்கல. ஏன்னா எனக்கே பயமாக இருந்தது, இருக்கிற ப்ராஃபிட்டை லாஸ் பண்ணுருவோமோ அப்படின்ற மாதிரி. என்ன ஒன்று, எந்த ஒரு காலுமே நான் கால் சைட்லேயே போகல இந்த ஒரு கேண்டிலை தவிர. நிஃப்டி ஃபிஃப்டிலையும் சென்செக்ஸ்லேயும் அது தொடும் போது நான் எடுக்க சொல்கிறது ஆஸ் யூஷுவல் எப்போவுமே என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளை மட்டும் சொல்லுவேன். அது மட்டும் ஓகே ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் எல்லாமே கால் சைடு கொடுக்கவே இல்லை, எல்லாம் பிஇ சைடு தான். இதுதான் நிஃப்டி ஃபிஃப்டி சென்செக்ஸில் நடந்த போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு. இன்றைக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வேர்ல்டு மார்க்கெட் வேர்ல்டு மார்க்கெட் இப்போ தான் பார்த்தோம். இருந்தாலும் டவ் ஃபியூச்சர் எப்படி ட்ரேட் ஆகுது சொல்லலை. நான் பார்க்கும்போது ஏழ்நூற்றி முப்பதோ என்னமோ இருந்தது, அறநூற்றி எண்பதில் இருக்குது. நாஸ்டாக் ஃபியூச்சரு நாஸ்டாக் ஃபியூச்சர் நானூற்றி எண்பத்தி ஆறு இருக்குது. இது ஐநூற்றி ஐம்பது கிட்டே இருந்தது, கொஞ்சம் லாஸ் குறைஞ்சிருக்கு. மற்றபடி பெரிய லெவல்லாம் லாஸ்லாம் இல்லை. அவங்க மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது தான் இருக்குது. எவ்வளோ பேரோட மார்க்கெட்டை இந்த ட்ரம்ப்பால் எல்லாம் கதறுது. ஒரு புல் புல்லுன்றது ஒன்று கூட மார்க்கெட்லேயே கிடையாது. இப்போ இது யூஎஸோட இண்டெக்ஸு. இப்போ அவன் வந்து ஒரு ஏழ்நூறு எட்நூறு பாயிண்ட்டு அறநூற்றி எண்பது பாயிண்ட் டவுனில் இருக்கான். இந்த இந்த ரெசிஸ்ட் இந்த சப்போர்ட்டை எடுப்பான்னு நினைக்கிறேன். ஆமாம், இந்த சப்போர்ட்டை இன்றைக்கி உடச்சிட்டு, உடச்சா கூட ஆச்சரியம் கிடையாது. கீழே வரையும் உடச்சிட்டு இங்கே இருக்குல்ல, அதாவது இந்த சப்போர்ட்டை எடுப்பான். நாற்பத்தி எட்டாயிரத்தி இருபத்தேழு டவ் ஜோன்ஸ் தேர்ட்டி. இவன் இவன் இதெல்லாம் உடச்சிருவான். இன்றைக்கி இதெல்லாம் உடச்சிட்டு இங்கே வரையும் வருவான் போல இருக்குது, இருபத்தி மூணாயிரத்தி நூற்றி எழுபத்தி நாலு வரையும்.
அவ்வளோ தொலைவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த நாஸ்டாக் கம்போசிட். ஸோ இன்றைக்கி வேர்ல்டு மார்க்கெட்டு அது எப்படியும் டவுனில் தான் முடியும். ஆனால் நம்ம ஆல்ரெடி ரெண்டு நாள் இந்த டவுனை வந்து ஃபேஸ் பண்ணிட்டோம். நம்ம நாளைக்கு டவுனில் ஓப்பன் ஆகுமா, இல்லை யூஎஸ் மார்க்கெட் ஏதாவது ஒரு சின்ன பாசிட்டிவான ஒரு மூவ் கடைசி நேரத்தில் வந்ததுன்னா அது நமக்கு பாசிட்டிவாக கிடைக்குமா? ஏன்னா நம்ம ரெண்டு நாள் அடி வாங்கிட்டோம். யூஎஸ் மார்க்கெட் நேற்று இல்லை, அது ஏதோ லூதர் மார்ட்டினோ ஏதோ ஒரு லீவாக, அதனால் இன்றைக்கி தான் ஓப்பன் ஆகும். இன்றைக்கி அவன் ஃபுல்லாக டவுனில் இருந்துட்டு ஒரு திரும்ப திரும்பினா கூட நம்ம கிஃப்ட் நிஃப்டி இந்த எஸ்ஜிஎக்ஸ் நிஃப்டி எல்லாம் ஓரளவுக்கு பாசிட்டிவாக வந்ததுன்னா மார்க்கெட் தப்பிச்சிக்கும். ஒரு கேப் அப் லைட்டாக கிடைச்சா கூட. ஏன்னா மார்க்கெட் ஃபர்தராக சல்லுன்னு மேலே ஏறிடும். அது இல்லாமல் இன்றைக்கி வீக்லி எக்ஸ்பைரியே முடிஞ்சு போச்சு நிஃப்டி ஃபிஃப்டியில். ஸோ அதை வச்சு பார்க்கும்போது நா நாளைக்கு மார்க்கெட்லாம் ஒரு மேலே வரும் அப்படின்ற மாதிரி தோணுது. வந்தாலும் செல் ஆன் ரைஸ் தான் நடக்க போகுது, வேறு ஒன்றுமே கிடையாது. இதுதான் நடக்க போகுது. நம்ம அதை தான் பார்க்க போகிறோம் நாளைக்கும். சரி, நம்ம லெவல்ஸை முதல்ல நான் போட்டுடுறேன். போட்டுட்டு நம்ம நாளைக்கு நிஃப்டி ஃபிஃப்டியோட ரேஞ்சஸ் எங்கே இருக்குது என்ன இருக்குதுன்னு பார்த்துருவோம். இதுதாங்க இன்றைக்கி ப்ளூ லைன். ஐயோ என்னங்க இது, எவ்வளோ தொலைவு கொண்டு வந்துட்டாங்க. நே நேற்று தாங்க நான் சொன்னேன் இதை இதை வந்து அவன் தொடுவாங்க அப்படின்னு தொட்டுட்டான். கடைசி அந்த ஆஃப் அன் ஹவரில் மார்க்கெட்டு ஒரு கந்தல் கோலம் பண்ணிடுச்சிங்க நம்ம நிஃப்டி ஃபிஃப்டியை. ஐயோப்பா செம்ம செல்லிங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் பார்க்குறேன். இந்த இது இந்த ஜேம்ஸ் ஸ்ட்ரீட்டா ஜோன் ஸ்ட்ரீட்டான்னு ஏதாவது ஒரு ஸ்ட்ரீட் இருக்குது, அவங்க உள்ளே வந்துட்டாங்களா என்னவோ தெரில. மார்க்கெட்டு என்னவோ என்னத்தை சொல்கிறது, இதெல்லாம் போகாது, இதெல்லாம் வேஸ்ட். இனிமேல் இது இங்கே இருக்கவே வேண்டாம், தூக்கிடுவோம். இதெல்லாம் எப்போ வருதோ அப்போ பார்த்துக்கலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நாளைக்கான லெவல்ஸு. நாளைக்கு ஒரு கேப் டவுன் ஓப்பனிங் இருந்தால், இந்த ப்ளூ லைனுக்கு மேலே ஒரு கேப் டவுன் ஓப்பனிங் இருந்தால் இருபத்தஞ்சாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஃபஸ்ட்டு சப்போர்ட். அதுக்கும் கீழே வந்தால் இருபத்தஞ்சாயிரத்தி ஐம்பத்தி ஏழையும் உடச்சி கீழே வந்தால் இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு, இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு. அதையும் உடச்சி கீழே வந்ததுன்னா நான் சொன்னேன்ல ஆல்ரெடி பல வாட்டி சொல்லியிருக்கேன், இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூறு தான் ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டு. நான் சொன்னேன், நேற்று தாங்க சொன்னேன், இந்த இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி அறுபத்தொம்போது தொடும், அதெல்லாம் வந்ததுன்னா இருபத்தி நாலாயிரத்தி எட்நூறை கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணுவோம் அப்படின்னு தான் சொன்னேன். ஃபேஸ் பண்ண வச்சுட்டானுங்க.
இருபத்தஞ்சாயிரத்தி ஒரே ஒரு சின்ன மா மாற்றம், இங்கே ஒரு சப்போர்ட் இருக்குது. அதுக்கப்புறம் தான் இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூறு. ஓகேவா? இங்கே இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இது இந்த ப்ளூ லைன் கீழே ஒரு கேப் டவுன் அப்படிங்கிறதா இருபத்தஞ்சாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு. அதுக்கப்புறம் இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு, அதுக்கப்புறம் இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலு, அப்புறம் இருபத்தி நாலாயிரத்தி எட்நூறுலேருந்து இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு. கேப் அப்பு அப்படின்றதுக்கெலாம் வாய்ப்பு இல்லை. ஒரு வேளை ஒரு கேப் அப் லிட்டில் பிட்டு வந்தால் கூட இங்கே இருக்குது ரெசிஸ்டண்ட். இதெல்லாம் இனிமேல் அது உடைக்கும் அப்படின்ற மாதிரிலாம் எனக்கு தோணலை. அதாவது இப்படி வந்தால் கூட இங்கே அடிச்சுட்டு இப்படி கீழே இறங்கிடும் அப்படி தான் எனக்கு தோணுது மார்க்கெட். ஏன்னா மார்க்கெட்டில் இருக்கிற பியர் ட்ரெண்டை பார்த்தா ரத்தம் வருது. நம்ம வந்து இன்றைக்கி ப்ராஃபிட்டில் இருந்துட்டோம், அதனால் நமக்கு ஓகே சந்தோஷமாக இருக்குது. மற்றபடி நம்ம வாங்கி வச்சுருக்க ஸ்டாக்ஸு, நான் வாங்கி வச்சுருக்க ஸ்டாக்ஸ் எல்லாம் ரத்தம் வடிக்குது அங்கே. நான் வெறும் ஒரு ரெண்டாயிரத்தி எட்நூறுபா எடுத்துகிட்டு ஆ இன்றைக்கி ப்ராஃபிட்னு சொல்கிறேன். ஆனால் நான் வாங்கி வச்சுருக்க ஸ்டாக்ஸ் எல்லாம் ரத்தத்தை கக்குது அங்கே. என்னுடைய இந்த டிட்டாகரு, இந்த அதானி பவரு, அப்புறம் அந்த டாட்டா மோட்டார்ஸு எல்லாம் ரத்தத்தை ரத்தமாக தான் இருக்குது போர்ட்ஃபோலியோவில். என்ன ஆகுமோ தெரில போங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நிஃப்டி ஃபிஃப்டியில் நாளைக்கான சப்போர்ட்டு. ரெசிஸ்டன்ட் வந்து இதுதான் ஃபஸ்ட்டு இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, அதுக்கப்புறம் இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி எண்பது, அதுக்கப்புறம் இருபத்தஞ்சாயிரத்தி அறநூற்றி முப்பது. எனக்கு தெரிஞ்சு இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறை இனி மார்க்கெட் உடைக்கிறதே கஷ்டம். பார்ப்போம் எவ்வளோ நாளில் உடைக்கிறான், இன்னும் இது எவ்வளோ கீழே போகுது அப்படின்றத மாதிரி பார்க்கலாம். இதுதான் சென்செக்ஸில் நாளைக்கான pre market report. Nifty fifty வருவோம். நிஃப்டி ஃபிஃப்டிலேயே கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்குது, அதையே நான் பண்ணிடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த லெவல்ஸ் எல்லாமே நான் ஜஸ்ட்டு இது ஒரு கால்குலேஷனை பேஸ் பண்ணி தான் போடுறேன். உங்களுக்கு நான் இங்கே இந்த ப்ரீ ப்ரீவியஸோட இதை பார்த்துட்டு போடுற மாதிரி தான் தெரியும். ஆனால் இதில் நான் ஆல்ரெடி கால்குலேஷன் பண்ணி வச்சுருக்கேன், அது உங்களுக்கு தெரியல தெரியாது. அதனால தான் நான் ஒவ்வொரு வாட்டியும் அந்த ஸ்க்ரால் பண்ணி போய் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும். நீங்கள் நீங்கள் ஓனாக ரிசர்ச் பண்ணி பண்ணுறது இருந்தால் கூட சூப்பர் தான். இந்த லெவல்ஸ் எல்லாம் ஜஸ்ட்டு ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் நான் போடுறேன். இது வந்து அக்யூரேட்டாக அப்படியே நீங்களாம் ஃபாலோ பண்ணணுன்ட்டுலாம் எந்த ஒரு நிபந்தனையும் கிடையாது. உங்களோட ஓன் அனலிஸை ரிசர்ச் அனலைஸ் பண்ணிவிட்டு எந்த ஒரு ட்ரேடும் எடுங்க. நான் அதை தான் சொல்கிறேன்.
நான் இதெல்லாம் ஏற்கனவே இங்கே ஒரு வேல்யூ போட்டு வச்சுருக்கேன். அதனால் நான் அதை அந்தந்த வேல்யூக்கு நேராக நான் ஃபிக்ஸ் பண்ணுறேன், வேறு ஒன்றும் இல்லை. இல்லைன்னா சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டண்ட்டு சில பேர் எப்படி பண்ணுவாங்கன்னா அந்த பிவட் வச்சே பண்ணுவாங்க. பிவட் வச்சு பண்ணுறது கூட ஓ ஓரளவுக்கு கரெக்டாக தான் இருக்கும். பட் நான் பிவட்லாம் வைக்கல, அது ஒரு கால்குலேஷன் தான், அதை பேஸ் பண்ணி தான் நான் பண்ணுறது. இந்த லெவல்ஸ் எல்லாமே வந்து ஜஸ்ட்டு ஒரு எஜுகேஷன் பர்பஸ் தான், ஓகேங்களா. இது வந்து கால் வாங்கிறதுக்கோ செல் பண்ணுறதுக்கோ இல்லை புட்டை செல் பண்ணுறதுக்கோ இல்லை ஒரு காலை செல் பண்ணுறதுக்கோ ஆனால் ரெக்கமெண்டேஷன் லைன்ஸ் எல்லாம் எதுவும் கிடையாது. இன்றைக்கி டைம் போய்கிட்டே இருக்குது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு சென்செக்ஸில் ஒரு கேப் டவுன் ஓப்பனிங்காக இருந்தால் ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு எண்பத்தி ஓராயிரத்தி அறநூற்றி எழுபது, அதுக்கப்புறம் எண்பத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி நாலு, அதுக்கப்புறம் எண்பத்தி ஓராயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. இது வரையும் போதும். இல்லை வந்ததுன்னா எதுக்கும் இந்த சப்போர்ட்லாம் போட்டே வச்சுருங்க. எண்பத்தி ஆறாயிரத்தி எண்பத்தி ஓராயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ஆறு. இது ரொம்ப லாங்காக இருக்குது. ஏன்னா அங்கே ஒரு சின்ன சப்போர்ட் இருக்குது, நான் அதை போட்டிருக்கேன். இங்கே இருக்குது, இங்கே கூட இல்லை, இது இங்கே இருக்குது, இங்கே இருக்குது அடுத்த சப்போர்ட். ஸோ இந்த சப்போர்ட்டெல்லாம் வரும்போது ஒரு இந்த மணியை தான் ஃபோக்கஸ் பண்ணணும். அதே மாதிரி ஒரு லிட்டில் பிட் கேப் அப் கிடைச்சா கிடைச்சா இந்த இடம் அகைன் வந்து ரெசிஸ்டண்ட்டாக தான் இருக்கும். இந்த இந்த ரெசிஸ்டண்ட்டு உடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. மூணே காலுக்கு இன்றைக்கி வந்திருக்குல்ல, அதை உடைக்கிறது கண்டிப்பாக முடியாது. அதை உடைக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகுன்ற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. இது ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு எண்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றம்பத்தெட்டு, அதுக்கப்புறம் எண்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொம்போது, அதுக்கப்புறம் எண்பத்தி மூணாயிரத்தி அறுபத்தெட்டு. இதெல்லாம் ஏன்னா மார்க்கெட் பாருங்களேன், சாரி எண்பத்தி மூணாயிரத்தி இருபத்தஞ்சி மார்க்கெட்டில் பாருங்களேன், இன்றைக்கி நடந்த ட்ரேடை எங்கேயாவது ஒரு ஸ்ட்ராங்கான புல்லிஷ் இங்கே ஒரு இடம் வந்தது, அதுக்கப்புறம் அது போச்சு, அதுக்கப்புறம் செல்லிங் தான். ஸோ இதுதான் நாளைக்கு சென்செக்ஸ்க்கு இன்றைக்கி எந்த அளவுக்கு இறங்குச்சோ அந்த லெவல்ஸு தான் ரெசிஸ்டண்ட்டாக ஃபிக்ஸ் ஆகும். ஏன்னா அந்த இடத்துலலாம் இப்போ வந்து கால் சைடில் பில்டப் ஹெவியாக இருக்கும். ஸோ ரெசிஸ்டன்ஸ் செம்ம ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ இதை உடைக்கிறது ரொம்ப ரொம்ப டஃப்பு. ஸோ இந்த லெவல்ஸ் கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சிங்க. இதுக்கு ஏன் இத்தனை லைன் போட்டிருக்குன்னு பார்க்குறீங்களா? இதெல்லாம் கண்டிப்பாக வரும். இந்த நாலு லைன் நாலு சப்போர்ட்ஸ் மட்டும்தான். ஏன்னா இது வேறு இன்னும் இது இதுக்கு இன்னும் இந்த வீக்லி சப்போர்ட் இது முடியல. ஒரு என்ன இந்த ப்ளூ லைனை காணும். ம் இதுதான் இந்த ப்ளூ லைன், ஓகேங்களா. இது மாறிடுச்சு பாருங்கள்.
இப்படி தானே இருந்தது, இல்லை மாற்றி விட்டேனா? இது இல்லை, இந்த ப்ளூ லைன் இங்கே போட்டிருந்தேன், ஏன்னா இதை தானே தொட்டு இருந்தது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த சென்செக்ஸ்க்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட். இந்த லெவல்ஸ் எல்லாம் நோட் பண்ணிக்கங்க. ஒரு இந்த மணியை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி மார்க்கெட் இவ்வளோ இறங்குனாலும் நம்ம எல்லாமே ப்ராஃபிட்டில் தான் இருக்கோம். ஆனால் நம்ம போர்ட்ஃபோலியோலாம் ரத்த கண்ணீர் வடிச்சிக்கிட்டு இருக்குது. என்னுடைய போர்ட்ஃபோலியோ போயிடுச்சு, பதினேழாயிரரூபா லாஸில் இருக்குது. பார்த்த உடனே கடுப்பாகி போச்சு. என்றைக்கு அது மேலே வருமோ தெரியல. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நாளைக்கான நிஃப்டி ஃபிஃப்டி அண்ட் சென்செக்ஸ்க்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட்டு. இன்றைக்கி ப்ராஃபிட் பண்ண என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கிற எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். நீங்கள் இந்த யூடியூப் மூலியமாக இந்த வீடியோவை பார்த்துட்டு யாராவது ப்ராஃபிட் பண்ணியிருந்தால் உங்கள் அனலைசிஸில் எனக்கு தெரியப்படுத்துங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஒரு டிஸ்க்ளைமர், நான் செபியால் அங்கீகரிக்கப்பட்ட பர்சன் கிடையாது. இங்கே காட்டுற இந்த சப்போர்ட் இந்த ரெசிஸ்டன்ட்லாம் ஜஸ்ட் ஒரு எஜுகேஷன் பர்பஸ் தான், இது ரெக்கமெண்டேஷனே கிடையாது. இந்த லைன்ஸை வச்சு எந்த ஒரு ட்ரேடும் பண்ணாதீங்க. இதுதான் ஒரு டிஸ்க்ளைமர். நம்ம நாளைக்கு இன்ட்ராடே டைமில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.